கூடும்.
திரு அர்ஜுன் சம்பத் அவர்களும் ஆர்.எஸ்.எஸ் பற்றி ரொம்ப பிரமாதமாக எடுத்து சொன்னாங்க. பாஜக நண்பர் சொன்னாரு, இந்த அசிமானந்தா விவகாரம் பூரா வெறும் கதை அப்படின்னாரு. ஆனா நான் இங்க என்ன பதிவு பண்ண விரும்புறேன், படிக்கிற காலத்திலேயே அசிமானந்தா ஆர்.எஸ்.எஸ் இணைந்தார். 1977 இருந்து அவர் ஆர்.எஸ்.எஸ் முழு நேர ஊழியராக மாறினார். ஆர்.எஸ்.எஸ் துணை அமைப்பாகிய ஜன்வாசி கல்யாண் ஆசிரமம் என்கிற அமைப்பிலே இருந்து அவர் தீவிரமாக பணியாற்றினார். ஆக அவர் ஒரு பக்கா ஆர்.எஸ்.எஸ் காரர். இதை முதலில் அவர்கள் அனைவரும் ஒப்புக்கொள்ள வேண்டும். ஒன்னு. இரண்டாவது, இப்படியாப்பட்டவர் இன்றைய தினம் இந்த குண்டுவெடிப்பு வழக்குகளிலே சிக்கி இருக்கிறார். ஏற்கனவே ஒரு நண்பர் விரிவாக அதை எடுத்து சொன்னார். அவர் எப்படி ஒப்புதல் வாக்குமூலமெல்லாம் முழுசாக கொடுத்தார். நீதிபதி மற்றவர்களையெல்லாம் வெளியே போக சொல்லிவிட்டு நீங்கள் கொடுப்பது சரிதானா, வேறு ஏதேனும் போலீஸ் வற்புறுத்தலின் அடிப்படையில் கொடுக்கிறீர்களா என கேட்ட பிறகும் இல்லை, என்னுடைய சொந்த விருப்பத்தின் அடிப்படையில் இந்த ஒப்புதல் வாக்குமூலத்தை கொடுத்திருக்கிறேன். இதெல்லாம் நாங்கள் இந்துத்துவா சிந்தனையின் காரணமாக நானும் சில இந்து தீவிரவாதிகளும் செய்த வெடிகுண்டு கொடுமைகள். இருங்க, நீங்க பேசும்போது நான் தலையில்லை, நீங்க பேசும்போது நான் தலையில, தயவு செஞ்சு தலையிடாங்க, பிறகு பதில் சொல்லுங்க என்று அவர் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். ஆக இவையெல்லாம் நடந்த உண்மைகள். இன்றைக்கு புதிதாக வந்திருக்கிற செய்தி என்னவென்றால், அந்த பத்திரிகை கொடுத்திருப்பது, இந்த விவகாரங்களை எல்லாம் நாங்கள் ஆர்.எஸ்.எஸ் உடைய பொதுச் செயலாளராக அப்பொழுது இருந்த 2006 மோகன் பகவத் அவர்களிடம் அவ்வளவு எடுத்து சொன்னோம். அவர் எங்களுக்கு என்ன சொன்னார்னா, இவையெல்லாம் ரொம்ப நல்ல காரியங்கள், இவற்றை உடனடியாக செய்ய வேண்டும், ஆனால் ஆர்.எஸ்.எஸ் ஐ எக்காரணம் கொண்டும் இதிலே சம்பந்தப்படுத்தி விடாதீர்கள் என்று அவர் எங்களை கேட்டுக்கொண்டார். இப்படி அசிமானந்தா பேட்டி கொடுத்திருப்பதாக அந்த பத்திரிகை சொல்லுகிறது. இப்ப பாஜக நண்பர் எழுப்புகிற ஒரு கேள்வி நியாயமானது, அதனுடைய உண்மைத்தன்மை பற்றி எனக்கு சந்தேகமாக இருக்கிறது என்கிறார். நல்லது, அதை ஏன் அரசு விசாரிக்க கூடாது என்கிறேன். குறிப்பாக மத்திய புலனாய்வுத்துறை இந்த மாதிரி ஒரு பேட்டி வந்திருக்கிறது. ஒரு கொடூரமான குற்றவாளி, ஏற்கனவே ஆர்.எஸ்.எஸ் இருந்த குற்றவாளி, ஆர்.எஸ்.எஸ் ஓடு தனக்குள்ள தொடர்பை மறுக்காத ஒரு குற்றவாளி, அதனுடைய தலைமை சொல்லித்தான் நான் இதை செய்கிறேன் செய்தேன் என சொன்னால் அதை விசாரிக்கிறதுல என்ன தப்பு? அது வெறும் கதை, வக்கீல் சொல்லிவிட்டாரு. ஆனால் அவர் என்ன சொன்னார்? அவர் கொடுத்த பேட்டி அந்த கேரவான் பத்திரிகையின் வசம் இருக்குமே ஆனால் அதை வாங்கி பார்த்த அந்த ஒளிநாடா இன்றைக்கு வெளியிலே வந்திருக்கிறது, அது உண்மையான ஒளிநாடாதானா என்பதை பரிசோதித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இரண்டாவது விஷயம், திரு அர்ஜுன் சம்பத் அவர்கள் காந்தியை பற்றியும் அம்பேத்கர் பற்றியும் பேசினார். ஆர்.எஸ்.எஸ் அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப புகழ்ந்தாங்கன்னு. ஆர்.எஸ்.எஸ் உடைய முகாம் ஒன்றுக்கு காந்திஜி சென்றது உண்மை. அதெல்லாம் ஆனா போயிட்டு வந்து என்ன தெரியுமா சொன்னாரு, ரொம்ப கட்டுப்பாடாத்தான் இருக்காங்க, ஆனால் நாஜி அமைப்பு கூட இப்படி கட்டுப்பாடாத்தான் இருந்துச்சு, ஆனால் அந்த கட்டுப்பாடு எல்லாம் இனவெறிக்குத்தான் பயன்பட்டது என்பதை மறந்துவிடக் கூடாது என்று காந்திஜி சொன்னதையும் நாம் சேர்த்து பார்க்க வேண்டும். அடுத்து அம்பேத்கர் பற்றி சொல்றாரு. தயவு செய்து அம்பேத்கருடைய படைப்புகள் எல்லாம் நூல்கள் எல்லாம் தமிழிலே வந்திருக்கிறது. அர்ஜுன் சம்பத் போன்றவர்கள் படித்து பார்க்க வேண்டும். ஆர்.எஸ்.எஸ் இந்த மதவெறி கோட்பாட்டுக்கு எதிராக, அதனுடைய வர்ணாசிரம சிந்தனைக்கு எதிராக, அதனுடைய ஆணாதிக்க சிந்தனைக்கு எதிராக விரிவாக விழாவாரியாக எடுத்து பேசியிருக்கிறார். தயவு செய்து அம்பேத்கருடைய பெயரை ஆர்.எஸ்.எஸ் நியாயப்படுத்த பயன்படுத்தாதீர்கள். இன்னும் ஒன்றை மட்டும் சொல்லி இந்த வாதத்தை முடிக்கிறேன். இவங்க எப்பவுமே என்ன செய்வாங்கன்னா, காந்திஜி கொலைக்கும் ஆர்.எஸ்.எஸ்க்கும் சம்பந்தம் இல்லைம்பாங்க. கோட்ஸே ஏதோ தானே செஞ்சிட்டதா. ஆனால் பிரண்ட் லைன் பத்திரிகையிலே 1994 ஜனவரியிலே ஒரு பேட்டி வந்தது. கோபால் கோட்சே, நாத்துராம் கோட்சே கொலை செய்தவன், அவருடைய சகோதரர் கோபால் கோட்சேயுடைய பேட்டி. அவர் தெளிவா சொல்றாரு, நாங்கள் எல்லாம் ஆர்.எஸ்.எஸ் தான் இருந்தோம், நாங்க வீட்டுல வளர்ந்ததை விட ஆர்.எஸ்.எஸ் அலுவலகத்துல வளர்ந்த நாட்கள் தான் அதிகம். நாத்துராம் கோட்சே ஒரு அறிவுஜீவி பிரச்சாரகனாக கடைசி வரை ஆர்.எஸ்.எஸ் இருந்தார். உடனே பத்திரிகைக்காரன் கேட்கிறாங்க, ஆனா ஆர்.எஸ்.எஸ் ஓடு தான் இல்லைன்னு சொல்லி நாத்துராம் கோட்சே பிறகு இந்த வழக்குல பதிவு செஞ்சிருக்காரு அவருடைய கருத்தை அப்படின்னு. அதுக்கு கோபால் கோட்சே சொல்றாரு, காந்திஜி படுகொலைக்கு பிறகு ஆர்.எஸ்.எஸ்க்கும் அதன் தலைவர் கோல்வால்கருக்கும் பெரிய சிக்கல்கள் வந்துச்சு. அவர்களை காப்பாற்றுவதற்காக நாத்துராம் கோட்சே தனக்கு ஆர்.எஸ்.எஸ் ஓடு இருந்த தொடர்பை இல்லை என்று வேண்டுமென்றே பொய் சொன்னார். ஆனால் நாங்கள் இப்பொழுதும் பெருமையோடு சொல்லுகிறோம், காந்திஜி கொலைக்கு நாங்கள் தான் காரணம், நாங்கள் ஆர்.எஸ்.எஸ் காரர்கள். அதை பெருமையாக நான் இப்பொழுதும் சொல்லுகிறேன். பாஜக காரங்க தான் பயந்து போய் அப்படி சொல்றது இல்லை என்கிற பேட்டி பிரண்ட் லைன்ல வந்திருக்கிறது. இறுதியாக ஒரு விஷயம், காந்திஜிக்கும் கோட்சேக்கும் என்ன குடும்ப தகராறா, வாய்க்கா வரப்பு சண்டையா? ரெண்டு பேருக்கும் இடையே ஒரு தெளிவான கொள்கை முரண்பாடு இருந்துச்சு. காந்திஜி என்றால் இந்து முஸ்லிம் நல்லிணக்கம், இந்து முஸ்லிம் ஒற்றுமைக்காக இருந்தார். கோட்சே அதற்கு நேர் விரோதமான இந்துத்துவா கொள்கையினால், இந்து ராஷ்டிரா கொள்கையினால் தூண்டிவிடப்பட்டு அந்த அநியாயமான கொடூரமான படுகொலையை செய்தார். அந்த கொலைக்கான சித்தாந்தத்தை கொடுத்த
நல்லது arunan சார், நம்ம தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து விவாதிக்கலாம். இன்னும் நம்முடைய விருந்தினர்களின் கருத்துக்கள் பல்வேறு கோணங்களில் இருந்து திரட்டலாம். இப்ப arunan வைத்திருக்கிற குற்றச்சாட்டுகளுக்கு திரு நாராயணன் அவர்கள் என்ன பதில் சொல்ல என்பதை பார்க்கலாம். பார்ப்பதற்கு முன்னால் ஒரு சின்ன இடைவேளை.
இங்க பாருங்க, நம்ம பாஜக நண்பர் பேசும்போது கோட்ஸே அப்படிலாம் கோழை இல்லை அப்படின்னாரு. அங்க இதான் இந்த மனப்பான்மை தான் ரொம்ப சிக்கல் அப்படிங்கிறோம்.
இல்ல, நான் மறுக்கிறேன், நான் அந்த மாதிரி சொல்லவே இல்லைங்க.
அப்புறம் என்ன, கோட்ஸே மா வீரனா?
கோழை இல்லைன்னு, கோழைன்ற வார்த்தையை நான் சொல்லல.
இந்த நாட்டுடைய தேசப்பிதாவை சுட்டு கொன்ற படுபாவி.
சொல்லாத எப்படி சொல்லுவீங்க நீங்க?
இருங்க இருங்க, நீங்க பேசும்போது நான் தலையில்ல, கேளுங்க.
சொல்லாத வார்த்தையை சொல்லாதீங்க arunan சார். உங்கள் மேல் நான் மிக மிகுந்த மரியாதை வைத்திருக்கிறேன், மிக மூத்த அரசியல்வாதி.
ஆனா அந்த வார்த்தை அவர் எப்படி அந்த மனசு சொல்ல வருகிறது, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
ஆனால் கோழை என்று நான் சொன்னதை சொல்லாத தகவலை சொன்னதாக சொல்லாதீர்கள்.
அவர் அப்படியெல்லாம் கோழை கிடையாது அப்படிங்கிறாரு.
நீங்க மூத்தவர், நல்லவர்.
அப்ப இந்த மனப்பான்மை தான், இந்த மனப்பான்மை தான் அவனை கொலை செய்ய தூண்டியது.
இல்ல இல்ல, பாஜக நண்பர் நான் தானே, அவர் இந்து மக்கள் கட்சி.
இந்த இப்படி வேற எந்த இயக்கமும் செய்யவில்லை. கேரளா நீங்க பாருங்க, நீங்க பேசும்போது நான் தலையில்லை. கேரளாவின் சந்திரசேகர் கொலை பற்றி சொன்னார். அதிலே கட்சி தலைமைக்கு சம்பந்தம் இல்லை என்று நீதிமன்றம் தீர்ப்பு தந்திருக்கிறது. மோகனன் அவர்கள் நிரபராதி என்று தீர்ப்பு தரப்பட்டிருக்கிறது.
நீதிமன்ற தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. என்னங்க,
அப்படியே யாரேனும் தவறு செய்தால் எங்களுடைய கட்சி நடவடிக்கை எடுக்கும். ஆனால் கோட்சேயை பற்றி 4 தேதி வரை சங் பரிவாரம் விமர்சித்தது உண்டா? இப்பொழுது கூட அவர் கோழை அல்ல வீரர் என்று பேசுகிறாரே. இந்த மனப்பான்மை தான் ஆர்.எஸ்.எஸ் இந்த மனப்பான்மை தான் நாட்டை இந்துமயமாக்கு, இந்துக்களை ராணுவமயமாக்கு என்று கோஷம் கொடுத்ததுதான் ஆர்.எஸ்.எஸ்.
பேசாத ஒன்றை பேசியதாக சொல்லாதீர்கள். தவறாக பேசுகிறீர்கள்.
இந்த மனப்பான்மை தான் இந்த நாட்டிலே வெடிகுண்டு கலாச்சாரத்தை வளர்த்துக் கொண்டிருக்கிறது. இந்த மனப்பான்மை தான் இப்பொழுதும் கூட தந்தை பெரியாரை வன்முறை மொழியிலே பேசியிருக்கிறார் பாஜகவுடைய தலைவர்களில் ஒருவராகிய எச் ராஜா. எப்படி அப்படியெல்லாம் பேச அவருக்கு மனம் வந்தது என்று எனக்கு தெரியவில்லை.
சீமான் பேசுனதை கேட்டீங்களா நீங்க?
இணையதளத்திலே அவருடைய பேச்சு இருக்கிறது.
சீமான் பேசுனதை கேட்டீங்களா?
கொடூரமான ஒரு வன்முறை மொழியை பயன்படுத்தி
எவ்வளவு
arunan சார்
இருக்கிறார். இந்த
அராஜகம் நடந்துகிட்டு இருக்கு,
இறுதி
மொழி, இந்த
என்ன பேசுறீங்க?
arunan சார்.
மனப்பான்மை வந்ததற்கு காரணம் ஆர்.எஸ்.எஸ் அந்த மோசமான கலாச்சாரம், வன்முறை கலாச்சாரம், மோசமான சித்தாந்தம்.
சீமான் பேசுனதை கேட்டீங்களா நீங்க? எங்கள் ராமரையும் கிருஷ்ணரையும் கேவலமா பேசுறாங்க. நீங்க வந்து கேட்டீங்களா?
ஆகவே இது பற்றியும் இன்றைக்கு ஒரு தகவல் வந்திருக்கிறது.
நீங்களும் இங்கதானே இருக்கிறீங்க.
அதை நான் அப்படியே உண்மை என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும் என சொல்லவில்லை. ஆனால் அது பற்றி விசாரணை கண்டிப்பாக அசீமானந்தாவுக்கும் ஆர்.எஸ்.எஸ் தலைமைக்கும் தொடர்பு இருக்கிறதா இல்லையா, இருந்ததா என்பதை பற்றி மத்திய புலனாய்வுத்துறை ஒரு நல்ல நியாயமான பாரபட்சமற்ற விசாரணை நடத்த வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை.